கும்மிடிப்பூண்டி ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்ட அரங்கில் நடைபெற்ற கவுன்சிலர்கள் கூட்டத்தில் பதிமூன்று கவுன்சிலர்கள் பங்கேற்காததால் இருக்கைகள் வெறிச்சோடி காணப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலக ஒன்றிய கவுன்சிலர் கூட்ட அரங்கில் இன்று ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒன்றிய சேர்மனுடன் பனிரெண்டு கவுன்சிலர் மட்டுமே பங்கேற்றனர். ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் உட்பட பதிமூன்று பேர் பங்கேற்காததால் கவுன்சிலர்களின் இருக்கைகள் காலியாகவே காணப்பட்டது. ஒன்றிய கவுன்சிலர் கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் கிடப்பில் போடப்படுவதாகவும் கவுன்சிலர்கள் கூட்டத்தை புறக்கணித்ததாக கூறப்படும் நிலையில் பெரும்பாலான அரசு துறை அதிகாரிகள் கூட்டத்தில் பங்கேற்காமல் தவிர்த்து வருவதாகவும், அதேபோல் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொசு மருந்து தெளிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியதாகவும், ஆனால் கொசு மருந்து தெளிக்காமல் பொய்க்கணக்கு காட்டுவதாகவும் ஆளும் திமுக கவுன்சிலர் சிட்டிபாபு கூட்டத்தில் பேசி பரபரப்பை ஏற்படுத்தினார். இதைத் தொடர்ந்து பேசிய ஒன்றிய குழு பெருந்தலைவர் கே எம் எஸ் சிவக்குமார், ஒன்றிய குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கொண்டு வரப்பட்ட அரசு பேருந்து தொடக்க விழாவிற்கு இன்று ஒன்றிய குழு பெருந்தலைவர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு முறையாக அரசு அதிகாரிகள் தகவல் தெரிவிப்பதில்லை எனவும், மக்கள் பிரதிநிதிக்கு முக்கியத்துவம் கொடுக்காத அரசு அதிகாரிகள் மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்வார்கள் எனவும், இதனால் அரசு அதிகாரிகளை வன்மையாக கண்டிப்பதாகவும் தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார்.
இல்லை. அவங்கள கேட்டா எனக்கு கந்தாசி வரலன்றாங்க. கந்தாசி யார் எதுவுமே கொடுக்குறீங்கன்னு புரியல. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பெத்திக்குப்பத்தில் ஒரு பதினாலு வருஷ பையனுக்கு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன், கிட்னி ப்ராப்ளம். இங்கிருந்து எனக்கு ஃபோன் வருது பாதி வேடு. ஆனால் ஒன் not eight arrange பண்ண மாட்டாங்க. அங்கேருந்து ஒரு கார் பிடிச்சி இங்கே வந்தால் இங்கே ஒன் not eight இல்லையா? அந்த குழந்தைய அந்த குழந்தைக்கு யார் தான் பொறுப்பு? நான் டிடிக்கு பேசினா அவர் வேற ஆளுக்கு பேசுறாரு. யாரு என்ன நடக்குதுன்னே புரியல. யார்கிட்ட போய் சண்டை போடுறதுன்னு புரியல. இல்ல எங்க மீட்டிங் நடக்கிற மெசேஜே கிடையாதுன்னு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டினுடைய அதிகாரி சொல்றாரு.
இன்னும் ஒரு மீட்டிங்ல வீட்டு போவோம்.
நல்லா கேட்டுங்க. தமாஷ் பண்றீங்களா? எது தமாஷ்? அது தமாஷ். நான் வந்து வேற கோரிக்கை வச்சு பேசணும்னு நினைச்சேன். அப்புறம் சார் கொசு மருந்து இன்னும் அடிச்சுட்டே இருக்கேன் ஒரு வருஷமா. ஆ, எங்க அடிச்சாங்க? எங்க அடிச்சாங்க?
அன்னைக்கு கூட நான் பாதிரி வந்து இல்ல இல்ல பாதிரி வந்து அவர் போட்டோ காமிச்சாங்க.
அதெல்லாம் அடிக்கல. நாங்க
அதாவது நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஒரு சந்துக்கு சந்துக்கு அடிக்க சொன்னீங்கன்னா அது அது முடியாதுன்னா சரி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டே உங்களை பார்த்து பயப்படுறாங்க சார், எல்லாத்தையும் அடிக்க சொல்றாரு சார்.
என்ன பார்த்து ஏன் பயப்படுறது? அவங்க ஒழுங்கா வேலை செஞ்சா ஏன் பயப்பட போறாங்க?
இல்ல இல்ல அது அவங்க சொல்ல இல்ல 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 மெயின் ரோட்ல வரைக்கும் அடிச்சுட்டு போனாங்களா?
கொசு மருந்து அடிக்காத கணக்கு இவன் பயப்படுறான்.
சரி நான் உள்ள வந்து லேண்ட்ல கூட அடிக்க சொல்லியிருக்கேன்.
மெயின் ரோட்லயும் அடிக்கல, எங்கேயும் அடிக்கல. அதுதான் உங்களுக்கும் ஒரு உங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க வந்து என்ன கூட பார்த்துக்கோ.
ஒரு நைட் என்ன கூட வந்து படுத்து தூங்கு, அப்ப தெரியும் உங்களுக்கு ஜனங்களோட கஷ்டம் என்னன்னு. ஒரு அதிகார வர்க்கத்துல நீங்க இருக்கிறீங்க, சொன்னா அந்த வேலை நடக்கும். அப்புறம் எதுக்கு தான் என்ன இப்ப ஒண்ணுமே புரியல எனக்கு. எப்ப அடிப்பீங்க? இப்ப இப்பத்துல இருந்து ஏத்தி ஏத்தி எத்த எந்த தேதிக்குள்ள கொசு மருந்து அடிப்பீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நன்றி நன்றி வணக்கம்.
நான் இது ஆறாவது மீட்டிங்ல கேட்கறேன் உங்களை. அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு ஒரு வருஷமா நடக்கல. எப்ப சார் அடிப்பீங்க? பாஞ்சு நாளைக்கு ஒரு.